இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
டெல்லி மாறுதலுக்காக உத்தரவு வந்ததிலிருந்து வீட்டில் நிம்மதியே போய்விட்டதாக தோன்றியது அணுவுக்கு. வசந்த் தீர்மானமாக, டெல்லி கிளைமேட் அப்பாவுக்கு ஒத்துக்காது, நாம மட்டும்தான் டெல்லி போறோம். அப்பாவுக்கு நல்ல முதியோர் இல்லம் பார்த்து ஏற்பாடு பண்ணிட்டேன். உமாவும் பெங்களூர்ல ஹாஸ்டல்ல தான் இருக்க போறா, அதனால அவளை பத்தி பிரச்சனை இல்லை என்றான். மாமா பாவங்க, முதியோர் இல்லத்துல எப்படி இருப்பார்? அத்தை இறந்து 6 மாசம் கூட ஆகல, அவரே மனசு வருத்தத்தில் இருக்காரு. அவரை தனியா விட முடியுமா? அனு, உனக்கு சில விஷயம் புரியாது. நான் தீர்மானம் பண்ணினா பண்ணினதுதான். அப்பாவுக்கு சென்னை தான் வசதி. நீ இதுல எதுவும் வாதம் பண்ணாதே. நம்ம கூட வேணாம்னா உமாவுக்கு பெங்களூர்ல ஒரு தனி வீடு பார்த்து கொடுத்துருவோம். தாத்தாவும் பேத்தியும் ஒன்னா இருக்கட்டுமே. அந்த பேச்சை விட போறியா இல்லையா? அப்பாவுக்கு கொஞ்ச நாள் ஒரு மாதிரியா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும். அவரோட சுமையை என் தோல்ல சுமக்க முடியாது. கத்தி விட்டு அறைக்குள் போய் கதவடைத்து கொண்டான் வசந்த். வெளியே உட்கார்ந்திருந்த அருணாச்சலம் காதில் இவ்வளவும் விழுந்தது. தனக்கு கேட்கட்டும் என்றுதான் மகன் இப்படி கத்தி பேசுகிறான் என்று தோன்றியது. மனது வருத்தமாக இருந்தது. மனைவி விசாலத்தின் படம் கண்ணில் பட அழுத்தம் அதிகமானது. அவள் இருந்தபோது எப்படி வசதியாக இருந்தேன். என்னோட ஒவ்வொரு தேவையும் பார்த்து பார்த்து செஞ்சா. எல்லாத்துக்கும் மேல வாழ்க்கை மரியாதையா இருந்தது. வீடே என் பேச்சுக்கு அடங்கி இருந்தது. நல்லா இருந்தவ பொசுக்குன்னு போயிட்டா. போன மகராசி கூடவே என்னோட மகிழ்ச்சி, மானம், மரியாதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டா என மனதுக்குள் கூறிக்கொண்டார். உறவுகளை விட்டுட்டு தனியா முதியோர் இல்லத்தில் என்னால் இருக்க முடியுமா? புது மனுஷங்களை என்னால் அனுசரிச்சு போக முடியாது. மகனிடம் பேசி பார்ப்போம் என்று நினைத்தார். அவனுக்குத்தான் என்ன வந்தது? அம்மா இருக்கிற வரை ஒழுங்காத்தானே இருந்தான். ஒரு இனம் புரியாத பய உணர்வு அவரை ஆட்டி படைத்தது. தம்பி, நானும் உன்னோடையே டெல்லிக்கு வந்துடுறேன்ப்பா. எனக்கு முதியோர் இல்லம் எல்லாம் சரிப்பட்டு வராது என்று ஆரம்பித்தார். அப்பா, டெல்லி குளிர் உங்களுக்கு ஒத்து வராது. உங்க வயசை ஒத்தவங்களோட நல்லா பொழுது போகும். முதல்ல வித்தியாசமா தெரிஞ்சாலும் போக போக பழகிடும். நாங்க இந்த வாரம் கடைசியில டெல்லி கிளம்புறோம். நீங்க நாளைக்கு ரெடியா இருங்க. அப்பாவின் முகத்தை கூட பார்க்காமல் சொல்லிவிட்டு போய்விட்டான். அணுவுக்கு மாமனாரை பார்க்க பாவமாக இருந்தது. ஒரு வாரத்தில் கடகடவென வேலை நடக்க சொன்னபடி அப்பாவை முதியோர் இல்லத்தில் விட்டு விட்டு வந்தான். பின் பெங்களூர் போய் உமாவையும் பார்த்து விட்டு வந்தார்கள். வார கடைசியில் டெல்லி கிளம்பி போனார்கள். மறுநாள் வசந்த் வேலையில் சேர்ந்துவிட அணுவுக்கு சாமான்களை பிரித்து அந்தந்த இடத்தில் வைப்பதற்கு நேரம் சரியாக இருந்தது. இடையிடையே மாமனார் நினைப்பும் வராமல் இல்லை. பாவம், பெரியவர் என்ன பண்றாரோ, மாத்திரை எல்லாம் ஒழுங்கா போட்டுக்கொள்றாரோ இல்லையோ. புதிய மனிதர்கள், புதிய இடம். உள்ளே வந்த வசந்த், என்ன அனுமா யோசனை பலமா இருக்கு?
மாமாவை பத்தி தாங்க யோசிச்சிட்டு இருந்தேன். நீங்க பண்ணுனது சரியில்லைங்க. மாமா விஷயத்துல உங்க மனசு கல்லா போயிடுச்சு என்றாள் ஆதங்கத்துடன். சட்டென முகம் மாறியது வசந்துக்கு. உனக்கு என் மனசு புரியணும்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சொன்னாதான் தெரியும், கேளு என்று ஆரம்பித்தான். நாங்க அப்போ கிராமத்தில் இருந்தோம். எனக்கு 15-16 வயசு இருக்கும். அப்பா அங்க வேலை பார்த்துட்டு இருந்தார். பெரிய சம்பளம் எல்லாம் கிடையாது. தாத்தா சொந்த விவசாயத்தில் கொடி கட்டி பறந்தாரு. இப்ப இருக்கிற சொத்து பத்தி எல்லாம் அவர் சுய சம்பாத்தியத்தில் கடுமையா உழைச்சு வாங்கினது. பாட்டி ரொம்ப நல்லவங்க, அப்பாவும் அப்படித்தான். ஒரே பிள்ளைங்கிறதுனால எங்க அப்பாவை தாத்தா ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு. எங்க அப்பாவும் பொறுப்பில்லாமல் இருந்தாரு. மனம் போனபடி பேசுவது, எல்லாரையும் பேச்சாலேயே புண்படுத்துவது, யாரையும் எடுத்தறிந்துதான் பேசுவார். தாத்தாவும் பாட்டியும் தான் என்னை நல்லபடியா வளர்த்தாங்க. எனக்கும் தாத்தா பாட்டினா உயிர். ஒரு நாள் வயலுக்கு அறுவடைக்கு மேற்பார்வை பார்க்க போன தாத்தா பிணமாத்தான் திரும்பி வந்தார். நெஞ்சு வலி. அதுக்கப்புறம் வீட்டு சூழ்நிலையே மாறி போச்சு. இறந்து போன என் தாத்தாவோட எங்க சந்தோஷமும் போச்சு. பாட்டி தான் என் ஒரே ஆறுதல். அவங்க என் பேரில் உயிரையே வச்சிருந்தாங்க. அப்பாவுக்கு பாட்டியே ஒரு பெரிய சுமையா தெரிஞ்சாங்க. வடக்கே வேணும்னே இடம் மாறுதல் கேட்டு வாங்கினாரு. பாட்டிக்கு இந்த ஊர் ஒத்துக்காதுன்னு சொல்லி முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டார். அந்த காலத்துல அது ஏத்துக்க முடியாத ஒரு செயலாக இருந்தது. நானும் அப்பா கிட்ட எவ்வளவோ போராடி பார்த்தேன். நானும் பாட்டியும் அந்த வீட்டிலேயே இருந்துக்கிறோம்னு சொல்லி அழுது கூட பார்த்தேன். அப்பா மனசு கல்லா இருந்தது. பாவம் பாட்டி வாடி போயிட்டாங்க. மகனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லல. அந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டாங்க. அப்புறம் ரொம்ப நாள் வாழவும் இல்லை. தாத்தா போன அடுத்த வருஷமே அவங்களும் இறந்துட்டாங்க. அவருடைய இழப்பு என்னை ரொம்பவே பாதிச்சிடுச்சு. அப்பா மேல ஒரு வெறித்தனமான கோபம் இருந்தது. வீட்டில் இருக்க பிடிக்காமல் ஹாஸ்டலுக்கு போயிட்டேன். எனக்குள்ள ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. பாட்டி அனுபவித்த அந்த வலியை அவருக்கு புரிய வைக்கணும். அவர் அம்மாவுக்கு தான் செஞ்சது தப்புன்னு உணரணும். அதனால தான் அவர் செஞ்சதை அவருக்கு திரும்ப செய்கிறேன். இப்ப புரியுதா என்று கேட்க அனு அதிர்ச்சியில் உறைந்தாள். தன் கணவனின் மனதில் இப்படி ஒரு வலி, உணர்ச்சி போராட்டம் இருக்கும் என்று அனு கனவிலும் நினைக்கவில்லை. அடுத்த சில மணித்துளிகள் இறுக்கமான மௌனத்தில் கரைந்தது. உங்க வலி எனக்கு புரியுது. பாட்டியை நினைச்சு மனசு வருத்தமா இருந்தாலும் மாமா அவங்க அப்பா நடந்துகிட்ட மாதிரி நீங்களும் நடந்துக்கணுமா? இல்ல அனு, அவரை மாதிரி மனசாட்சி இல்லாம நான் நடந்துக்க மாட்டேன். அவர் ஒரு காலகட்டத்தில் அவர் மனசார தப்பை உணர்ந்து திருந்தணும். அதான் இப்படி செஞ்சேன். மற்றபடி சீக்கிரமே தமிழ்நாட்டுக்கு பணி மாற்றம் வேண்டும்னு கேட்டிருக்கேன். அடுத்த பணியிட மாற்றம் வரும்போது அவங்க தருவதாய் சொல்லியிருக்காங்க. அனு மனம் நிம்மதியானது. மகிழ்ச்சியில் தன் கணவனின் கைகளை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டாள். மனதில் இருந்த நெருடல் மறைந்து ஒரு நிம்மதி மலர்ந்தது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.